சரி, என்ன ஆச்சு? அவர்கள் பழைய ஏற்பாடை ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ இயேசு வந்து சபையை ஆரம்பிக்கிறார். என் சபையை கட்டுவேன், மத்தேயுவிலே சொன்னார், என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்றார். பிறகு சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் வருகிற வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள், அன்றைக்கு அவர் வருவார். வரும்போது யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக சொன்னார், அந்த நாள் வரப்போகிறது என்று. அன்பானவர்களே, இதிலையும் நான் ஒரு எச்சரிக்கையை உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் அந்த யோவேல் தீர்க்கதரிசி சொன்னதை வைத்து கொண்டு இன்றைக்கும் உன் பிள்ளைகள் தரிசனங்களை காண்பார்கள், சொப்பனங்களை காண்பார்கள், அதை செய்வார்கள், இதை செய்வார்கள் என்பதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது முன்னறிவிக்கப்பட்டது. அந்த அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே நடைபெற்ற அந்த மேல்வீட்டறையிலே பரி திருச்சபையின் பிறந்த நாள் அன்று பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கி அதற்கு முத்திரையிட்ட அந்த நாளை குறித்த சத்தியம் இது. ஒருவேளை நம்ம நிறைய இதை பற்றின உபதேசங்கள், overload of some of these wrong things, அதனால நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கலாம். ஆனாலும் என்னை பொறுத்து கொள்ளுங்கள், நிதானமாக உட்கார்ந்து வேதத்தை வாசியுங்கள். அன்றைக்கு என்ன நடந்தது திருப்பி பாருங்கள். அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் ஆ வாசிங்க.
அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் வந்தார்கள்.
ஆ ம்
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று.
ம் ம் ம்
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேல் வந்து அமர்ந்தது.
ம் ம்
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள்.
ம்
வானத்தின் கீழ் இருக்கிற சகல தேசத்தாரிலிருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள்.
ம் ம்
அந்த சத்தம் உண்டானபோது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவர்கள் கேட்டபடினாலே கலக்கமடைந்தார்கள்.
ம் ம் ம்
எல்லோரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிறவர்கள் எல்லோரும் கலிலேயர் அல்லவா?
ம் ம் ம்
அப்படி இருக்க நம்மில் அவர்களுடைய ஜெ- ஜென்ம பாஷைகளை இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி?
ம்
பார்த்தரும் மேதரும் எலாமித்தரும் மெசொப்பொத்தாமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சுற்றியிருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்கத்தை அமைந்தவர்களும் கிரேத்தரும் அரபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோம் என்றார்கள்.
ம் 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 ம்
எல்லோரும் பிரமித்து சந்தேகப்பட்டு இது என்னமாய் முடியும் என்று ஒருவரோடு ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
சரி, போதும். பாருங்க, அங்கே அந்த ஒரு ஒன் டைம் இன் ஹிஸ்டரி, சரித்திரத்திலே ஒரே ஒரு தரம் நடைபெறுகிற அந்த சம்பவம் அன்றைக்கு நடைபெறுகிறது. இயேசு கிறிஸ்து கன்னி மரியாளிடத்தில் எத்தனை தடவை பிறந்தார்? எத்தனை தடவை மரித்தார்? எத்தனை தரம் உயிர்த்தெழுந்தார்? இவையெல்லாம் one time incidents, not to be repeated, not to be repeated. அதுபோல திருச்சபையின் பிறந்த நாள் என்பது one time event, not to be repeated. அதற்கு பிறகு அதனுடைய கண்டினியூவேஷன், குரோத் இருக்கிறது. ஆனால் சபை, என் சபை, அதற்கு முன்னர் யூதர்களுடைய சபைகள் இருந்தன. இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொண்ட அந்த சபையின் பிறந்த நாள் அன்றைக்கு பிதா இருக்கிறார், குமாரன் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். மூன்று பேரையும் கொண்ட சபை அன்றைக்குத்தான். பதினேழாவது வசனம் வாசிங்க, ரெண்டு பதினேழு.
கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஆ ம் ம்
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள்.
ம்
உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள்.
ம்
உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள்.
ம் ம்
என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன்.
ம் ம்
அப்பொழுது அவர்கள் தீர்க்கதரிசனம் சொல்லுவார்கள்.
ம்
அல்லாமலும் வேற வானத்திலே
இல்ல, இது வரைக்கும் போதும். பதினேழு பதினெட்டு. இது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பழைய ஏற்பாட்டில்?
யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டு.
யோவேல் ரெண்டு இருபத்தி எட்டு. ஓகே, அது இங்கே நிறைவேறுகிறது. இந்த சரித்திர சத்தியத்தை நாம் உணர வேண்டும், நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையே, இது எங்கேயோ இடிக்குதே, இது வந்து எங்க சபை போதனைக்கு ஒத்து வராது. உங்க சபை போதனை என்று ஒன்று இருப்பதுதான் தப்பு. எங்கிருந்து வந்தது உங்க சபை போதனை? போதனை எங்கிருந்து வர வேண்டும்? வேதத்திலிருந்து தான். நிறைய பேர் புத்தகங்களை படிக்கிறோம். நிறைய பேர் மூத்த ஊழியர்கள் என்ன சொன்னார்களோ அதை கேட்டு பிடிவாதமாய் இயேசுவை பின்பற்றுவதை விட ஐயாவை பின்பற்றுவதையே லட்சியமாக கொண்டிருக்கிறோம். No no, go back to the word of God. பிறகு அந்நிய பாஷை, அதை பற்றி இப்போ இன்றைக்கு சபைகளிலே பேசப்படுகிற அந்நிய பாஷைகள் எனக்கு புரியவில்லை, எனக்கு தெரியவில்லை, அதை நான் மறுதலிக்கவில்லை. ஆனால் அதே வேளையிலே அது சரியா தப்பா என்று எனக்கு சொல்லவும் தெரியவில்லை. ஆனால் வேதாகமத்திலே அதற்கு எங்கே ஆதாரம் இருக்கிறது என்றால் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
என்னுடைய பதினெட்டு வயதிலே, சின்ன பிள்ளையாகவே வேதாகமத்தை கற்றுக்கொண்டு வருகிறேன். பதினெட்டு வயதிலே ரட்சிக்கப்பட்டு ஊழியத்திற்கு வந்த நாளிலிருந்து நானும் தேடி தேடி பார்க்கிறேன், கண்டுபிடிக்க முடியவில்லை. இது ஒரு சத்தியம். நான் வேதத்தை கற்று வேதத்தை ஏற்றுக்கொண்டு விளங்கி கொண்டு எல்லாருக்கும் அந்த தெளிவு இருக்க வேண்டும் என்கிற பாரத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே அன்றைக்கு என்ன பேசினார்கள் அவர்கள்? அவரவர் பாஷையிலே கேட்டார்கள் கேட்டார்கள். அவர்கள் என்ன பேசினார்கள்? என்ன பாஷையிலே பேசினார்கள்? வசனம் என்ன சொல்றது? வசனம் என்ன சொல்லுகிறது? உம் நான்காவது வசனம் கடைசியில, ஆவியானவர் அவர்களுக்கு தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே
வெவ்வேறு பாஷைகளிலே பேச.
வெவ்வேறு பாஷைகளை பேசினார். அது ஒருமையா பன்மையா? பன்மை. அப்போ ஞான்ராஜ் ஒரு பாஷையில பேசுகிறார், சுதன் ஒரு பாஷையில பேசுகிறார், பால் தாமஸ் ஒரு பாஷையில பேசுகிறார், வெவ்வேறு பாஷைகளிலே பேசுகிறார். இப்போ சுதனுக்கு தெலுங்கு தெரியும் என்று வைத்துக் கொள்வோம், ஆந்திராவில எல்லாம் ஊழியம் செய்கிறார். ஞான்ராஜுக்கு மலையாளம் தெரியும் என்று வைத்துக் கொள்வோம், கேரளா பார்டர்ல இருந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறார். ஆஹ் பால் தாமஸ்க்கு கன்னடம் தெரியும் என்று வைத்துக் கொள்வோம். பால் தாமஸ் கன்னடம் பேசுவதிலே ஆச்சரியம் இல்லை, சுதன் தெலுங்கு பேசுவதிலே ஆச்சரியம் இல்லை, ஞான்ராஜ் மலையாளம் பேசுவதிலே ஆச்சரியம் இல்லை. ஆனால் கன்னடமும் தெரியாது, தெலுங்கும் தெரியாது, மலையாளமும் தெரியாது என்கிறவர்கள் இருக்கிற இடத்துல திடீரென்று ஞான்ராஜ் ரஷ்யன்ல பேச ஆரம்பித்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் சுதன் ஜெர்மன் பாஷையில பேசுகிறார், பால் தாமஸ் சைனீஸ்ல பேசுகிறார் என்றால் அப்போ இங்க என்னமோ நடக்கிறது இல்லையா? அதைத்தான் அன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார். ஒரு விசேஷித்த ஈவெண்ட் ஆக மாற்ற வேண்டும். அது இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு சேஞ்ச் நடைபெறுகிறது. சபையை ஆண்டவர் ஸ்தாபிக்கிறார். அன்றைக்கு வல்லமை உங்கள் மீது நிழலிடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எதற்காக வெவ்வேறு பாஷைகள்? என்ன நினைக்கிறீங்க? Why they spoke in various languages? எதற்காக வெவ்வேறு பாஷைகள்?
ஏற்கனவே
இல்ல இல்ல, இங்கே வந்திருக்கிறவர்கள் வெவ்வேறு பாஷைகளை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை காட்ட வேண்டும். அவர்கள்ட்ட போய் பாரு, இப்ப பாரு, இந்த பாஸ்கெட்ல இருந்து ரொட்டியை எடுத்து காட்டுகிறேன் என்று சொன்னால் எங்க மந்திரவாதியும் செய்வான் என்று சொல்லிவிடுவார்கள். இது தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் நம்ப வேண்டும். அதற்காக அவர்களுடைய பாஷையிலே இவர்களை பேச வைத்தார். பிறகு ஊழியத்திற்கும் அது பயன்பட்டது. இன்றைக்கு வட இந்தியாவிற்கு சென்று நான் ஒரியாவை படித்து ஒரியாவிலே ஊழியம் செய்ய ஆண்டவர் அந்த பாஷையின் வரத்தை கொடுத்தார். நம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ பேர் இந்தியிலே, பஞ்சாபியிலே, ஆஹ் இன்னும் குஜராத்தியிலே சூப்பராக பிரசங்கம் செய்கிறார்கள். அந்த வரத்தை கர்த்தர் அவர்களுக்கு, இங்கிலீஷ்ல ஸ்பெல்லிங் கூட தெரியாது நிறைய பேருக்கு, ஆனா கர்த்தர் அந்த பாஷைகளின் வரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆக இந்த நோக்கத்தோடு தான் அன்றைக்கு இந்த பாஷைகள் கொடுக்கப்பட்டன. கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல் சொல்லுகிறார், பாஷைகள் யாருக்காக? அவிசுவாசிகளுக்காக. அவிசுவாசிகளுக்கான அடையாளம். ஏன் அப்படி சொல்லுகிறார்? அது வந்து கொரிந்துவுக்குத்தான் அர்த்தம் புரியும், மற்றவர்களுக்கு புரியாது. ஏனென்றால் அது கொரிந்து சபையாருக்கு எழுதப்பட்ட நிருபம். வேதாகமத்திலே சபைகளுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் இருக்கின்றன புதிய ஏற்பாட்டிலே. தனி நபர்களுக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் இருக்கின்றன. உதாரணமா சொல்லுங்க, தீமோத்தேயு, பிலேமோன், தீத்து, இதெல்லாம் தனி நபர்களுக்கு எழுதப்பட்டது. இந்த மூன்றிலும் கூட தீத்து ஒரு சாதாரண விசுவாசி, ஐ மீன் பிலேமோன் ஒரு சாதாரண விசுவாசி. தீத்துவும் தீமோத்தேயும் ஊழியர்கள், போதகர்கள், வாலிப ஊழியர்கள். அந்த தீத்துவுக்கும் தீமோத்தேயுக்கும் எழுதப்பட்ட நிருபங்களுக்கு பாஸ்டரல் லெட்டர்ஸ் என்று பெயர். பாஸ்டர்ஸ்க்கு பவுல் எழுதின கடிதம். மற்ற நிருபங்கள் சபைகளுக்கு எழுதப்பட்ட கடிதங்கள். புரிகிறதா உங்களுக்கு? இது தவிர இப்போ பாருங்க, நீங்க உதாரணமா யாக்கோபு எழுதின நிருபம் திருப்பி பாருங்கள்.
அதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம், பொதுவான நிருபம். பேதுரு ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு எடுத்து பாருங்க,
பொதுவான
பொதுவான நிருபம். யோவான் எழுதின மூன்று நிருபங்கள், ஒன்று ரெண்டு மூன்று பொதுவான நிருபங்கள். யூதா பொதுவான நிருபம். இந்த பொதுவான நிருபம் எதற்கு என்றால் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் சபைக்கு எழுதுகிறது, தெசலோனிக்கேயருக்கு எழுதுவது கொரிந்தியருக்கு பொருந்தாது, கொரிந்தியருக்கு எழுதுவது தெசலோனிக்கேயருக்கு பொருந்தாது. ஆகவே கொரிந்தியருக்கு எழுதினதை எடுத்து வைத்துக் கொண்டு அதை வைத்து ஒரு டாக்டரின் நாம் உருவாக்கிவிட முடியாது. இந்த அஸ்திபார சத்தியத்தை நாம் அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கொரிந்தியருக்கு எழுதும்போது கொரிந்தியில் இருந்த நிறைய பிரச்சனைகளை பற்றி சொல்கிறார். என்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது? தவறான பாலியல் உறவு இருந்தது, சண்டைகள், இதெல்லாம் இருந்தது. அப்போ அது தேவைப்படுகிற இடத்துல நாம் கொரிந்தியருக்கு எழுதின போதனைகளை கொடுக்கலாம். உம் இப்போ சண்டே ஸ்கூல்ல போய் கொரிந்தியருக்கு பவுல் இப்படி சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னா அவங்க எல்லாம் வீட்டுல போய் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு அங்கிள் இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ கான்டெக்ஸ்ட் is important. பின்னணி ரொம்ப முக்கியம். இந்த பொதுவான நிருபங்கள் யாக்கோபு எதை பற்றி எழுதுகிறார்? விசுவாசமும் முக்கியம், கிரியையும் முக்கியம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று. இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? எல்லா விசுவாசிக்கும் பொருந்தும், எல்லா விசுவாசிக்கும் பொருந்தும். பேதுரு என்ன எழுதுகிறார்? துன்பத்தை சந்தோஷமாய் அனுபவியுங்கள், பாடு அனுபவிக்க தயங்காதிருங்கள். இது எல்லாருக்கும் பொருந்தும். அது வேற என்ன சொன்னார்? ஆஹ் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். இதுவும் எல்லாருக்கும் பொருந்தும். ஆகவே அதற்கு பெயர் பொதுவான நிருபம். யோவான் ஒன்று யோவான் ரெண்டு யோவான் மூன்று யோவான், இதுல என்ன எழுதுகிறார்? தேவனிடத்தில் அன்பாயிருங்கள், சகோதரரிடத்தில் அன்பாயிருங்கள், அதோடு கூட கள்ள உபதேசங்களுக்கு விலகியிருங்கள். ஃபால்ஸ் டீச்சர்ஸ், ஃபால்ஸ் டாக்ட்ரின்ஸ். இது யாருக்கு பொருந்தும்? எல்லாருக்கும் பொருந்தும். யூதா என்ன எழுதுகிறார்? கள்ள போதகர்கள், அவர்களை பற்றி சொல்லுகிறார். அவர்கள் தண்ணீர் இல்லாத மேகங்கள்.
மேகம் என்றாலே என்ன? தண்ணீர் தான். கிளவுட்ஸ் விதவுட் வாட்டர், வெத்து டப்பா, அதுதான். அதனால கள்ள போதகர்கள் யாரு? வெத்து டப்பா, தண்ணீர் இல்லாத மேகங்கள். மேகம் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக இருக்கும், கருப்பா இருக்கும், சில்வர் கலர்ல இருக்கும், ஆனா ஒரு டிராப் கூட கொட்டாது, வேஸ்ட். ஆகவே கள்ள போதகர்களை குறித்து ஜாக்கிரதையாயிருங்க. இதுவும் எல்லாருக்கும் பொருந்தும். ஆகவே அவைகளுக்கு என்ன பெயர் கொடுக்கப்பட்டது? பொதுவான நிருபம். பொதுவான நிருபங்கள். இந்த பொதுவான என்கிற வார்த்தைக்கு அன்றைக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை கேத்தலிக். கேத்தலிக் ஏதாவது அலர்ஜியா உங்களுக்கு அந்த வார்த்தையை பற்றி? கேத்தலிக் என்பது ரோமன் கேத்தலிக் அல்ல, கேத்தலிக் பொதுவான பொதுவான சபை, கிரேக்கம். ம் பொதுவான சபை, பொதுவான சபைக்கு பொதுவான கடிதங்கள். சரி, இப்ப கொரிந்துக்கு திருப்பி வருவோம். கொரிந்துவிலே என்ன நடக்கிறது? கொரிந்து பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம் என்றால் சென்னை மாதிரி ஒரு துறைமுக பட்டணம். பழைய சென்னை வேற, இப்ப இருக்கிற சென்னை வேற இல்லையா? பழைய சென்னையில கன்னியாகுமரிக்காரங்க வந்து பேசுனா என்ன சொல்லுவாங்க? உங்க பாஷை எனக்கு புரியலன்னுவாங்க. இப்போ அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இப்போ என்ன பிரச்சனை? யார் வந்திருக்கிறாங்க இப்போ? இந்திக்காரங்கன்னு பொதுவா சொல்லாதீங்க, பிரிச்சு சொல்லுங்க. பீகாரி, பெங்காலி, ஒரியா எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? ராஜஸ்தானி எல்லாரும் இருக்கிறாங்க. காஸ்மோபாலிட்டன் சிட்டி கொரிந்து ஒரு போர்ட் சிட்டி, துறைமுக நகர், ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, சென்னை மாதிரியே எல்லாரும் இருக்கிறார்கள். இப்போ அங்கே ஒரு சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. அந்த சபையில பணக்காரர்களும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள், படித்தவர்களும் இருக்கிறார்கள், படிக்காதவர்களும் இருக்கிறார்கள். அது ஓகே. புது பிரச்சனை என்ன? திடீர்னு ஒரு குரூப் ஒரியா ஆட்கள் வந்து விடுகிறார்கள். இப்போ இவங்களை என்ன பண்றது? சரி, அவங்களுக்கு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா திடீர்னு பீகாரி ஒரு குரூப் வந்துட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றது?
திடீர்னு ராஜஸ்தான்ல இருந்து ஒரு குரூப் வந்துட்டாங்க, திடீர்னு பெங்காலி வந்துட்டாங்க. என்ன பண்றது? இப்போ சபையில ஆராதனை நடக்கிறது. அந்த ஆராதனையில கொஞ்ச நேரம் துதி இருக்கும், கொஞ்ச நேரம் பாடல்கள் இருக்கும், கொஞ்ச நேரம் ஜெபம் இருக்கும், கொஞ்ச நேரம் சாட்சி சொல்லுவார்கள், கொஞ்ச நேரம் ஆஹ், வசனத்தை பகிர்ந்து கொள்வார்கள், எப்படி கர்த்தர் என்னை ஆஹ், ஆசீர்வதித்தார் என்பதை சொல்லுவார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகிறது? திடீர்னு ஒருத்தர் எழும்பி நின்று, எல்லாம் தமிழ் மட்டும்தான் புரிகிற ஆட்கள் இருக்கிற இடத்துல எழும்பி நின்று ஒரியாவில் சாட்சி சொல்றாரு. ஒருத்தர் எழும்பி நின்று ஆஹ், கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று பெங்காலியில வெளிப்பாடு சொல்றாரு. இன்னொருத்தர் ராஜஸ்தானி பாஷையில பேசுறாரு, போஜ்பூரியில பேசுறாங்க. புரியுமா புரியாதா? புரியாது, புரியாது. இப்போ என்ன பண்ணுவது? டிரான்ஸ்லேஷன் வேணும். ஆகவே பவுல் சொல்லுகிறார், அந்நிய பாஷையில பேசுகிறது எத்தனை பேர் தான் பேசலாம்? ரெண்டு பேர், இல்லை என்றால் மூன்று பேர். எதனால? டிரான்ஸ்லேஷனுக்கு ஆள் வேணும், டைம் வேணும். இதெல்லாம் பொது இடத்துல வச்சுக்காதீங்க, தனித்தனியாக. அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக தேவனோடு பேசுகிறான். ஒரியாக்காரர் ஜெபம் பண்றாரு, உங்ககிட்ட கேட்டா என்ன ஜெபம் பண்ணா? அப்ப அவர் ஜெபம் பண்ணலையா? அவர் எப்படி ஜெபம் பண்ணினார்? தனக்கே பக்தி விருத்தி உண்டாக ஜெபம் பண்ணினார், தேவனோடு பேசினார். இதை நம்ம இப்ப எப்படி மாத்திக்கிட்டோம்? அந்நிய பாஷையில பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்க பேசுகிறான். உங்களுக்கெல்லாம் புரியாதா? போங்க, நான் பக்தி விருத்தி அடையணும்னா இந்த எக்ஸசைஸை ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் செய்யணும். இது தேவனோடு நான் பேசுவது. நீ ஒரியாவில் ஜெபம் பண்ணா தேவனோடு பேசுவது. பாஷை என்பதற்கு அடிப்படை இலக்கணங்கள் இருக்கிறது. What is language? நான் லிங்குவிஸ்டிக்ஸ் படித்திருக்கிறேன், மொழியியல். அந்த மொழியியல்ல என்ன சொல்லப்படுகிறது என்றால், மொழி என்றால் அதற்கு அடிப்படையான சில இலக்கணங்கள் இருக்கின்றது. ஒன்று, ஒலி இருக்க வேண்டும், சவுண்ட். இன்னொன்று, எழுத்து உருவம் இருக்க வேண்டும், மார்பீம்ஸ் இருக்க வேண்டும். மூன்றாவது, அதற்கு அர்த்தம் இருக்க வேண்டும். ஒலி, வடிவம், பொருள், இந்த மூன்றும் இருப்பதுதான் பாஷை.
இந்த மூன்றும் இருக்க வேண்டும். இப்போ சிலர் சொல்றாங்க, இல்ல இல்ல அது தேவதூதர்களின் பாஷை என்று. அது எங்கிருந்து கண்டுபிடிச்சாங்க தேவதூதர்களின் பாஷைன்னு சொல்லுங்க? எங்க இருந்து? இல்ல இல்ல, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, அன்பை பற்றி சொல்லும்போது சொல்றாரு, நான் பற்பல பாஷைகளை பேசினாலும், கொஞ்சம் கூட ஒருபடி மேல போய் சொல்ற, தேவதூதர்களுடைய பாஷையே பேசினாலும், அதனால தேவதூதர்கள் பாஷையை மனிதர்கள் பேசுகிறார் என்று அவர் சொல்லவில்லை. நான் அப்படிப்பட்ட ஒரு வரத்தை உடையவனாய் இருந்தால் கூட அன்பு எனக்கு இல்லை என்றால் ஓசையிடுகிற கைத்தாளம் போலத்தான் இருப்பேன், வெத்து டப்பாவாகத்தான் இருப்பேன் என்கிறார். பிறகு என்ன சொல்லுகிறார்கள் சிலர், இது ஹெவன்லி லாங்குவேஜ், பரலோக லாங்குவேஜ். ஓகே, இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்கின்றன? ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்து ரெண்டு தாய்மொழிகள், mother tongues. One thousand six hundred and fifty two mother tongues, understandable. அப்போ மோட்சத்துல எத்தனை பாஷைகள் பரலோகத்துல? பற்பல பாஷைகளை பேசுகிறவர்கள் அங்கே வருவார்கள். அங்கே என்ன பாஷை? எத்தனை பாஷை? ஒன் ஒன் இல்லையா? அங்கேயும் இந்தியா மாதிரி நிறைய பாஷைன்னா என்ன, வடக்கு தெற்கு, தமிழ், தெலுங்கு, எல்லா சண்டையும் அங்கேயும் ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஆண்டவர் அந்த பாபேல் கோபுரத்தின் நேரத்தில், அதற்கு முன்பு உலகெங்கும் ஒரே பாஷை பேசப்பட்டது. அங்கே என்ன பண்ணினார் அவர்? பாஷையை தாறுமாறாக்கினார். பாஷைகளை அல்ல, பாஷையை தாறுமாறாக்கினார், உடைச்சிட்டார், ஸ்கேட்டர் பண்ணி விட்டார். அதற்கு பிறகு அங்கங்கே துரத்தி விட்டார். போன இடத்துல இவங்களுக்கு பாஷையே மறந்து விட்டது. பிறகு இவங்க ஏதேதோ சவுண்டை உருவாக்கி ஒலி, அதற்கு எழுத்துருவம் கொடுத்து அதற்கு பொருள் கொடுத்தார்கள். அப்படித்தான் சைனீஸ் வந்தது, அப்படித்தான் எல்லா பாஷைகளும் வந்தன. ஸோ ஹெவன்லி பாஷையில பேசுறேன் என்று சொன்னால் அது டங்கா டங்ஸா?
ம், டங்கா தானே இருக்கணும். டங்ஸ் பேசுறோம், டங்ஸ் பேசுறோம்ன்றோம், அது என்ன டங்ஸ்? இதெல்லாம் மனித கற்பனையிலே உதித்தவை, மனித கற்பனையிலே உதித்தவை, வேதத்தின் போதனை அல்ல. இப்போ அடுத்த கேள்வி அப்படின்னா, டங்ஸ் பேசுறாங்களே, பரவசம் அடைந்து பேசுகிறார்களே, அது பாஷை அல்ல, ஒலி. அதற்கு அர்த்தம் இருக்க வேண்டும் என்று தேவையில்லை. பரவசத்தின் வெளிப்பாடு, பரவசத்தின் வெளிப்பாடு. இப்போ இங்கே நின்று நான் பேசும்போது குழந்தை இடத்துல செல்லம் கொஞ்சிற மாதிரி பேசலாமா? எப்படி? அவைக்கு ஏற்ற பாஷையிலே தான் பேச வேண்டும். இதே நான் என்னிடத்துல ஒரு பேர குழந்தையை கொண்டு கொடுங்கள், என்ன பாஷை பேசுவேன்? ஓ ஜுஜு புஜ்ஜு, கண்ணுக்குட்டி, வாடா செல்லம், செல்லக்குட்டி. அது வந்து ஜிபரிஷ். அதற்கு அர்த்தம் இருக்க தேவையில்லை, அர்த்தம் இருக்க தேவையில்லை. உணர்ச்சி பூர்வமானது, அதுல தப்பும் இல்லை, தப்பு கிடையாது. அதுபோல தேவனோடு பரவசமாய் நாம் பேசலாம், அதிலே தப்பு கிடையாது. ஆனால் இதுதான் வேதம் சொல்லி இருக்கிறது, இது இருந்தால்தான் ஆவியானவர் உன்னிலே வந்திருக்கிறார் என்ற அர்த்தம் என்று சொல்வது வேதத்திற்கு உகந்த போதனை அல்ல. அது வேதத்திற்கு உகந்த போதனையாக இருந்தால் எவ்வளவு எழுப்புதல்களை சபையிலே கொண்டு வந்த ஜான் வெஸ்லியும் அதற்கு முந்தின ஊழியக்காரர்களும் எல்லாம் அவர்களெல்லாம் ஆவியின் நிரப்புதலை பெறாதவர்களா? அவர்கள் மூலமாகத்தானே சுவிசேஷம் நமக்கு வந்து எட்டி இருக்கிறது. அது சரித்திரத்திலே நாம் பார்க்கிற மறுக்க முடியாத சத்தியமாயிட்டே. ஆகவே ஆவியானவரின் அபிஷேகம் என்பது வேறு, அந்நிய பாஷை என்று இன்றைக்கு அழைக்கப்படுவது வேறு. இந்த தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் பாஷையின் வரத்தை கர்த்தர் கொடுப்பார். ரொம்ப ஈஸியா, மற்றவங்களை விட ஈஸியா நீங்க மலையாளம் பேச கத்துக்குவீங்க, ஒரியா பேச கத்துக்குவீங்க, ரஷ்யாவுக்கு போனா அதை பேச கத்துக்குவீங்க. இதெல்லாம் ஆவியானவர் செய்கிற சிறப்பான கிருபை வரங்கள், அதை கொடுப்பார். ஆகவே இது வேற, அது வேற. ஓகே, இந்த சபைகளுக்கு என்ன செய்தார்கள்? அன்றைக்கு நடந்தது என்னவென்றால், பவுல் கிடைத்தார், பேதுரு கிடைத்தார் சபைக்கு. இவர்களெல்லாம் ரொம்ப பெரிய ஜாம்பவான்கள் ஊழியத்தில். பேதுரு பிரசங்கம் பண்ணினால் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். பவுல் ரெண்டாயிரம் மைல், நாலாயிரம் மைல் என்று நடக்கிறார். இரத்த சாட்சியாக மரிக்க அவர்கள் தயங்கவில்லை. சபைகளுக்கு கடிதங்கள் எழுதினார்கள், கட்டி எழுப்பினார்கள். ஒரு இடத்துல பவுல் சொல்லுகிறார், இடித்து தள்ளவல்ல ஊன்ற கட்டவே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன்.